கிரேவியோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் வந்து நலமா இருக்கணும், நல்லா இருக்கணும். கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கணும். சந்திரிகா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லூர்லேருந்து பேசுகிறோம். அவங்க கொண்டாந்து கொடுக்குறவங்களுக்கு மிக மிக நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு எழுபது எண்பது பேருக்கு பிரியாணி செய்ய போறோம். வெஜிடபிள் பிரியாணி, கத்திரிக்காய் பச்சடி, வெங்காயம் தயிர் பச்சடி, கேசரி, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சந்திரிகா அக்கா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். சந்திரிகா அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றவங்க கணவர் சுகாதேவன் மற்றும் அவங்க குடும்பத்தினர் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இவங்களுக்கு வாழ்த்து சொல்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற சந்திரிகா தங்கச்சிக்கு எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற தங்கச்சி, பிள்ளை குட்டி, பேரன் பேத்தி அவங்க நீடோடி நல்ல விதமாக நிம்மதியாக நல்லா இருக்கணும்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம். காயெல்லாம் வெட்டுங்க.
பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
எங்கள் அம்மா ஊர்லேருந்து வந்துருக்குறாங்க. அவங்க வேலை பார்க்குறாங்க பாருங்க. இவ்வளோ வயசானவங்க எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு.
கீரை
அத்தா
கீரை கிள்ளுறாங்கன்னு தெரியல,
கீரை கிள்ளுறாங்க ஆத்தா, கீரை கிள்ளுறாங்க.
கீரை கிள்ளுறாங்கன்னு சொல்லாம தான் பெரிய மாமா வந்துருக்குறாங்க.
அத்தா
இங்கே பார்த்து சொல்லுமா, எப்பம்மா வந்த நீ?
யாரு? நான் தான் நேற்று வந்து சொல்ல பெரிய தம்பி தான்.
ஆ, நீ வந்தது தம்பிக்கெல்லாம் தெரியுமா?
ஆ,
ஆ, நீ வந்தது தம்பிக்கெல்லாம் தெரியுமா?
தம்பியை போய் கேட்டுக்கிட்டு தான் வந்து வந்தாங்களாம்.
ஆ ஆ
நான் கேட்டேன்ல, தம்பியை போய் கேட்டீங்களான்னு.
ஆ
அப்புறம் ரெண்டு பேருமே சொன்னாங்கன்னா அப்பாவை கேட்டு தான் அழைச்சிக்கிட்டு போக சொல்லிக்கிட்டுன்னு.
ஆ
அப்புறம் பெரிய தம்பியும் சொல்லிவிட்டு மா மாமாவை கேட்டு தான் அழைச்சிக்கிட்டு போக சொல்லிக்கிட்டுன்னு.
ஆ
மோசம் இல்லை. இத்தனை நாள் இவ்வளோ நாளாக மாடு கண்ணை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆ
நேரு மொவ லீவில் நிற்கவும்
ஆ
வந்து ஜனங்க கூப்பிட்டுச்சோ.
ஆ.
அதான் ரெண்டு சொல்லி அனுப்புனாங்க.
பிரியாணிக்கு அரிசியை கழுவிட்டு வந்துடலாம். வெஜிடபிள் பிரியாணி செய்யறதுக்கு சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நெய் சூடாயிட்டு நெ- ரவா வதக்கி எடுத்துக்கலாம்.
வெஜிடபிள் பிரியாணிக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, அது கூட பட்டை வகையை சேர்த்துக்கலாம்.
இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பக்கத்தில் வெந்நீர் போட்டு வச்சிருந்தா வெந்நீர் சேர்த்துக்கலாம் கேசரிக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, அது கூட வந்து புதினாமல்லி சேர்த்துக்கலாம். புதினாமல்லி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். கேசரிக்கு நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு, அது கூட எண்ணெயில் வறுத்து வச்ச ரவா சேர்த்துக்கலாம்.
ஜீனி சேர்த்துக்கலாம் கேசரிக்கு.
இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் சேர்த்து இறக்கிக்கலாம்.
இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு, அது கூட தயிர், எலுமிச்சப்பழ சாறு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சூப்பரான கேசரி ரெடி ஆகிட்டு போய் இறக்கிடலாம். வெஜிடபிள் பிரியாணிக்கு கிரேவி நல்லா ரெடி ஆகி வந்துருச்சு, அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா, மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்த்தவனா கிரேவியில் ஆளை தூக்குது அப்போ வாசம். உப்பாடு செமையாக இருக்கு ஆனந்தி, மூக்க தொலைக்குது ஆனந்தி.
இந்த அடுப்பில் கேசரி செஞ்சு இறக்கியாச்சு. கத்திரிக்காய் பச்சடிக்க சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
ஆனந்தி, வெஜிடபிள் பிரியாணிக்கு கிரேவியை பாரு. வந்து சப்பாத்திக்கு மட்டுமா எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். அப்போ பிரியாணிக்கு கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு, அது கூட வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி,
காலிஃப்ளவர்
பீனஸு,
கேரட்டு
எல்லாம் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். கிரேவியோட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கத்திரிக்காய் பச்சடி செய்கிறதுக்கு என்ன நல்லா சூடாச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு வந்து காயெல்லாம் நல்லா காவாக்காடு வந்துருச்சு. அது கூட கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கத்திரிக்காய் பச்சடிக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிட்டு க வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கலாம்.
வெங்காயத்து கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம்.
லாஸ்ட்டாக கொஞ்சம் பிரியாணி மசாலா சேர்த்துக்குவோம், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் பிரியாணி. அடுத்து கொஞ்சம் கரம் மசாலா கொட்டிக்கலாம். லாஸ்ட்டாக மசாலா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூட
கத்திரிக்காய் பச்சடிக்கு வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் பச்சடி செய்யறதுக்கு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம். கத்திரிக்காவுக்கு வந்து தண்ணியெல்லாம் சேர்க்காதீங்க, இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும்.
நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
வாசம் எப்படின்னா இருக்கு?
வாசம் கும்முன்னு இருக்கப்பா.
பிரியாணிக்கு கத்திரிக்காவுக்கும் செமையாக இருக்குங்க.
ஏன்னா மலேசியா சிங்கப்பூர்லாம் அதிகம் கத்திரிக்காய் பச்சடி சாப்பிடுவாங்கண்ணே.
இங்கே நிறைய சாப்பிடுவாங்க தம்பி இது கூலிங் பொருள்.
ஓ, கூலிங்கா அது?
கூலிங்காக கத்திரிக்காய் சாப்பிட்றது தம்பி.
ஆ
பங்களாதேஷ்காரவங்களும் வந்து நேபாளியும் வந்து இதை சுட்டு தான் குழம்பு வைப்பாங்க.
ஆ ஆ
கேஸில் வந்து ஒரு கத்தியில் மாட்டி கு சிலிண்டரில் சுட்டு கேஸ் அடுப்பில் சுட்டு தான் குழம்பு வைப்பாங்க, தோலை உரிச்சு விட்டு.
பரவாயில்ல, அது ஒரு வாசம். ஆ
அது ஒரு வாசமாக இருக்கும். அவங்க ஒரு மாடலில் தான் செய்வாங்க அந்த ஏரியாவில். வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு.
ஏன் கண்ணு வருதுங்க, தக்காளி எங்க போகுது?
வெஜிடபிள் பிரியாணி பாருங்க சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தம் போட்டுடலாம். இப்போ பிரியாணி வந்து தம் கட்டுற பதம் வந்துருச்சு, தம் கட்டிக்கலாம். இப்போ
கரெக்டாக ட்ரை ஆயிடுச்சு.
ஆ நல்லா ட்ரை ஆகிட்டு இப்போ தம் கட்டுற பதம் வந்துருச்சு.
கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்பா கையில் ஆவி அடிக்கிறது தம்பி. மூடியை போட்டு தம் கட்டிக்கலாம்.
கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்கிடலாம்.
கத்திரிக்காய் பச்சடிக்கு லாஸ்ட்டாக இருந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
சூப்பரான கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம்.
பிரியாணி தம் போட்டு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நான் இப்படி இப்படி போய் அதில் தூக்கி வைங்க கல்லில். அப்படியே வைங்க வைங்க வரேன். பிரியாணி தம் போட்டு இறக்கி வச்சாச்சு. இப்போ உடச்சி விட்டுக்கலாம். சத்தான காய்கறி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த வெயிலுக்கு அதுக்கு ஆவி பறக்குதாப்பா.
ம்.
வெங்காய தயாரிப்பு செடிக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்துருக்குறோம். இப்போ கலந்துக்கலாம்ல. இந்த வெயில் நேரத்துக்கு ஏற்ற சூப்பரான குளிர்ச்சி மிக்க வெங்காய தயாரிப்பு செடி ரெடி ஆயிடுச்சு.
பார்த்தாலே சாப்பிட தோணும் சத்தான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி கூட போட்டு சாப்பிட்றதுக்கு கத்திரிக்காய் பச்சடி ரெடியா இருக்கு.
இந்த கோடை வெயிலுக்கு ஜில்லுன்னு வெங்காய தயாரிப்பு செடி ரெடியாக இருக்குது.
எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழமும் ரெடியா இருக்கு.
எப்பொழுதும் போல் நம்ம ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடியாக இருக்குது.
அது கூட பாக்கு தட்டு, கேசரி பிளேட்டு, தண்ணி பாட்டில் எல்லாமே ரெடியா இருக்கு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சாப்பாடெல்லாம் வண்டியில் ஏற்றி கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம். முடி தூக்கி வைங்க வேணாம்.
எல்லாம் கார்ல ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்ட கொடுத்துட்டு வந்துடுவோம்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரையை சேர்ந்த சந்திரிகா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் அன்னதானம் பண்றாங்க. அவங்களுக்கு எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டுங்க. இதே மாதிரி சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சந்திரிகாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாங்கிக்கம்மா. போட்டுறது சந்திரிகா அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சந்திரிகா அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சந்திரிகா அக்காவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சந்திரிகாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த சந்திரிகா அக்காவுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இங்கிட்டு வா, அதான் வாங்கிருமா.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், மோகமா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளவு தருமம் செய்தவங்களுக்கு கொடான கொடி நன்றி. சந்திரிகா குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஓடுற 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 அப்படியே.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். மச்சான் சாப்பாடு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும், குடும்பமும் நல்லா இருக்கணும், பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் வந்து நலமா இருக்கணும், நல்லா இருக்கணும். கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கணும். சந்திரிகா பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லூர்லேருந்து பேசுகிறோம். அவங்க கொண்டாந்து கொடுக்குறவங்களுக்கு மிக மிக நன்றி. அவங்க ரெண்டு மூணு மாதம் கொரோனா டயத்துலேருந்து கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கொரோனாவிலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டா மீதி உள்ளவங்களுக்கு அவங்க பாத்திரத்துல சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம்.
நீங்கள் எங்களுக்கு சாப்பாடு செஞ்ச நீங்கள் காலம் பூரா நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு எழுபது எண்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த சந்திரிகா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கும் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சந்திரிகா அக்காவுக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த மறக்காம செஞ்சிருங்க.